Hello dear friends, more than a thousand messages have been posted on our channel so far. However, ninety-eight percent of you have not subscribed. Please kindly subscribe and support us immediately.
கோவையில் பலூன் ரன் 24 என்ற தலைப்பில் சிறுவர் சிறுமியருக்கான சாண்டா மாரத்தான் போட்டி நடைபெற்ற நிலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமியர் பங்கேற்று ஜூம்பா நடனமாடி பின்னர் ஓட்டத்தில் பங்கேற்றனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள புரோசோன் நிறுவனம் சார்பில் சிறுவர் சிறுமிகளுக்கான சாண்டா பலூன் மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. பலூன் ரன் 24 என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த மாரத்தான் ஓட்டத்தில் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பங்கேற்றனர். முன்னதாக குழந்தைகள் மற்றும் பெற்றோரை உற்சாகப்படுத்தும் விதமாக ஜூம்பா நடனம் நிகழ்ச்சியும் நடத்தப்பட்ட நிலையில் சிறுவர் சிறுமிகள் ஆர்வமுடன் நடனமாடி குதூகலம் அடைந்தனர். தொடர்ந்து நான்கு வயது முதல் பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கான ஓட்டத்தில் இரண்டு பிரிவுகளாக குழந்தைகள் ஓட வைக்கப்பட்டனர். குழந்தைகளுடன் சேர்ந்து அவர்களின் பெற்றோரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மகிழ்ந்தனர். தொடர்ந்து மாரத்தானில் பங்கேற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் மெடல்கள் வழங்கப்பட்டது. மேலும் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் மதிப்புள்ள பரிசுகளும் வழங்கப்பட்டன.